நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 794 பெருக்கல் 342 கால்குலேட் பண்ணோம்னா 548 இதிலிருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 675. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 964 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 857 96. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 716. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 716 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 690 224. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224 224. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்கு 200. 200 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 800. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 864. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 864 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 896. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 874. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 874 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 536. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 565. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 536 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 565 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 544 660. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 660 நோட் பண்ணிக்கிறோம். 660 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 408. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 408 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 408 பெருக்கல் 960 கால்குலேட் பண்ணால் 312. அடுத்து பார்த்தீங்கன்னா 969 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 934 116. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. அடுத்து பார்த்தீங்கன்னா 857 பெருக்கல் 954 64 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 148. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 651. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 651 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 564. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 251. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 251 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 964. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 098. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 098 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 944 72. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 472 நோட் பண்ணிக்கிறோம். 472. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும், அதாவது நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 427. நாலாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 427 பெருக்க 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 628. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 699. ஆறாம் நம்பர் ஏ போலில் பாஸ் ஆயிருக்கு. 699 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
836. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 809 எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 809 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறேன். கால்குலேட் பண்ணோம்னா 876. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 096. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 096 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறேன். கால்குலேட் பண்ணோம்னா 544. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 765. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. அடுத்தது 765 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 460. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 342. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 342 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறேன். கால்குலேட் பண்ணோம்னா 688. அடுத்து பார்த்தீங்கன்னா 794 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறேன். கால்குலேட் பண்ணோம்னா 416. இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 675. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 675 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறேன். கால்குலேட் பண்ணோம்னா 700. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 1/1/2025 நாளாப்புற இல்லை பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 2ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் 554 ஆர்டர் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு 13 நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்றாம் நம்பர் பி போர்டு 13 நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு 30 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து 38 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரு. ஒரு மாதம் நாடி படிக்கணும் நண்பா. நாலாம் நம்பர் பி ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ மாதம் 14 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து 9 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அஞ்சாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு கொண்டு கொடுக்குறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு கொண்டு கொடுக்குறாங்க. ஆறாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு கொண்டு கொடுக்குறாங்க. அதாவது 5 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஏழாம் நம்பர் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 27 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் நம்பர் சி வந்து 8 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் மாதிரி. இதே 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா சி வந்து 13 ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 16. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் ஆறாம் நம்பர், பி போல் ஏழாம் நம்பர், சி போல் அஞ்சாம் நம்பர். 6 7 5 இன்றைக்கான வினிங் நம்பர். அதாவது 6 7 5. நேற்று பார்த்தோம்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க. இன்றைக்கி பி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி நேற்று பார்த்தோம்னா பி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் போட்டு எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா அதாவது அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், 0. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. 15 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தடும் பாஸ் ஆயிருக்கு, பெருக்கல் முறை மெத்தடும் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டு மெத்தடும் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வீடியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.